மேயர் பிரியா அவங்க பேரை மேக்கப் பிரியான்னு சென்னை மாநகராட்சியோட மேயரா பொ மேக்கப் மேக்கப் தவிர்த்து வேற எந்த வேலையுமே கிடையாது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து இப்ப வரைக்கும் சென்னை ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள்னா எலைட் மக்களோட பாசையில சொல்ல போனா குப்பால்றவங்க அவங்க ஆகஸ்ட் ஒன்னாம் இருந்து இப்ப வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் படம் நடிக்கல அதுக்காக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இல்ல உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஊழல் பண்ணிட்டாரு அதுல பங்கு வேணும் கேட்டு போராட்டம் பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது அவங்க அவங்க உரிமை கேட்டு போராட்டம் பண்றாங்க என்ன உரிமை கேட்கறாங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் இந்த இடத்துல இப்ப பதினாறாயிரம் சம்பளமா குறைச்சிருக்காங்க பதினாறாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சிருக்கிட்டு இன்னைக்கு சென்னையில ஒரு குடும்பத்தை முடியுமா அதனால எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும்னு கேக்குறாங்க அந்த தூய்மை பணியாளர்கள் அதுக்கு இந்த திமுக அரசாங்கம் செய்தி சாய்க்க கிடையாது அடுத்து என்ன கேக்குறாங்கன்னா எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் அதாவது எங்களுக்கு பர்மனன்ட் ஒரு கரை எங்களை கொண்டு வாங்க அப்பதான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு எந்த ஒரு கமிட்மெண்ட்ல நாங்க இருக்க முடியும் ஏன்னா இப்ப எப்ப வேலை போகும்னு தெரியாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தா அந்த மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அதனால எங்களுக்கு பர்மனன்ட் ஸ்டாஃப் எங்களுக்கு கொண்டு வாங்கன்னு அந்த மக்கள் கேக்குறாங்க இது நியாயமான கோரிக்கை தானே அடுத்து முக்கியமான ஒரு கோரிக்கை தான் எல்லா மனுஷங்களும் கொடுத்து கேட்க வேண்டிய ஒரு கோரிக்கை சென்னை மாநகராட்சி சிங்கார சென்னையா இருப்பதற்கு காரணம் அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க ரோடு ரோடா போயிட்டு குப்பை அல்றதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் என்ன எக்யூப்மெண்ட்ஸ் முரம் கொடுங்க ப்ராப்பரான கிளவுஸ் கொடுங்க தொடப்பம் கொடுங்க இதெல்லாம் ப்ராப்பரா கொடுங்க இதெல்லாம் எதுவுமே இல்லாம நாங்க அட்டையெல்லாம் வச்சுதான் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் கொடுங்கன்னு நியாயமான கோரிக்கையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த தூய்மை பணியாளர்கள் இப்ப வரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் சேவை சாக்கிய கிடையாது ஆனா மேயர் பிரியமா சொல்றாங்க நம்ம முதலமைச்சர் மு ஸ்டாலின் அந்த மக்களோட ஏதாவது சொல்றாரு அந்த மக்களோட போயிட்டு டீ சாப்பிட்டு வராரு வடை சாப்பிட்டு வராருன்றாங்க அந்த மக்கள் என்ன தீண்ட தகாத மக்களா அவங்களும் தானே அவங்க கூட போய் டீ காபி சாப்பிடுறதா பெரிய விஷயம்னு இந்த மேயர் பிரியா பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த துறையோட அமைச்சர் கே என் நேரு கே என் நேரு இப்ப வரைக்கும் இந்த விஷயத்துல தலையிட கிடையாது சின்னதத்தி உதயநிதி இதுல தலையிட கிடையாது ஆனா சேகர்பாபு இவ்வளவு தலையிட்டுக்கிட்டு இருக்காரு ஏன்னா யாரோட அமைச்சரவை எனக்கு இப்ப வரைக்கும் புரியல அந்த தூய்மை பணியாளர்களுக்காக இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ண போது கூட்டணி கட்சிகள் ஏன் வாய முடிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு இப்ப வரைக்கும் ஒண்ணுமே புரியலீங்க